வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு அஞ்சாறு சென்ட் சூப்பரான சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர்லேருந்து பல்லடம் வர ரோட்லைங்க, கணபதி பாளையங்க. கணபதி பாளையத்து பக்கத்தில் பெத்தாம்பாளையங்க. பெத்தாம்பாளையம் பஸ் ஸ்டாப்பே இந்த இடம் நான் காட்டிட்டு இருக்கிற இடங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிழக்கு ஒரு கிலோமீட்டர் போகணுன்னாங்க இந்த சைட்டுங்க. நான் உங்களுக்கு அந்த கட் ரோட் காட்ட போகிறேன். இந்த கட் ரோட்டில் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா ரைட் சைடில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. வீடு இருக்கிற பகுதி தான் உங்களுக்கு. கரண்ட் சௌகரியம் எல்லாமே இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான சைட்டுங்க. இல்லை நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும் அழகான சைட்டுங்க. அங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வந்தால் போதும் பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த ரோட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரும்போது ரைட் சைடில் இந்த கட் ரோடு உள்ளே போகும். முப்பது அடி தடங்குது. உள்ளே போனதுமே இந்த நடக்க நடந்து போகிற தூரத்துலைங்க இந்த தென்னந்தோப்புக்கு அடுத்ததாக லே அவுட் வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான சைட்டு உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுக்காகட்டுங்க, அழகான சைட்டு. இந்த கம்மியான விலையில் யாருமே தரமாட்டாங்க. அர்ஜென்ட் சேலுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அஞ்சரை சென்ட்டுங்க. நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள சைட்டுங்க. அர்ஜென்ட் சேலுங்கனால ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் லட்சம் தான் விலைங்க இது. இந்த ரெண்டாயிரம் லட்சம் பார்த்தீங்கன்னா நெகர்சபிள் தான் உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். வாங்க சைட்டுக்குள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அங்கே அதுலேருந்து நடந்து வர தூரம் தென்னந்தோப்பு மட்டும் தாண்டி இங்கே வந்துட்டோங்க. வந்ததுமே இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே முப்பது அடி தட்டத்துலேருந்து ரெண்டாவது சைட்டாக முன்னாடியே அமைஞ்சிருக்குங்க. கரண்ட் மரம் பக்கத்தில் இருக்குங்க. பாருங்கள், இந்த வேப்ப மரம் தான் சைட்டு உங்களுக்கு. இதில் உள்ள ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் லேஅவுட் இருக்குங்க. பெரிய லேஅவுட்டுங்க. அந்த லேஅவுட்டில் முன்னாடியே அமைஞ்சிருக்கு. இந்த வேப்ப மரத்துக்கிட்ட தான் சைட் இருக்குங்க. ஒரு சைட்டு முப்பது அடி தட்டத்துலேருந்து ரெண்டாவது சைட்டாக வடக்கு பார்த்த மாதிரிங்க. இது இருபத்தி அஞ்சு அடி தடங்குது. எல்லாம் செம்மண் பூமிங்க. ஏரியா சூப்பராக இருக்குங்க. சின்ன மைனஸ் கூட சொல்ல முடியாது. உங்களுக்கு பெத்தாம்பாளையத்துக்கு இந்த ரேட்டில் கண்டிப்பாக சைட் கிடைக்காதுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் வாங்கி போடலாம். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஒரு சென்ட் ரெண்டாயிரம் லட்சம் தாங்க. நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள சைட்டுங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் போடுற பணத்துக்கு எந்த விதத்துலையும் ஒரு பைசா மோசம் போகாதுங்க. நம்பிக்கையோடு என்னோடய ஃபோன் பண்ண என்னோடய ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த விலையும் அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சைட் தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை பல்லடம் ஏரியாவில் வீடு தேவைப்பட்டாலும் சரிங்க, என்னை கூப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தர்றேன். உங்களோட சைட் ஆகட்டுங்க, இல்லை உங்களோட வீடாகட்டும், உங்களுடைய காடு இடம் எதோ ஏதோ ஒன்று இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. இந்த சை இந்த சைட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து சைட்டு பாருங்கள். என்னோடய சேனல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.